என்ன பண்ண போகிறோன்னா, மீன் வறுவலுக்கு மசாலா உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சம் தூக்கல், ரொம்ப நிறையா போட்டோம்னா கரிச்சிரும், அப்புறம் சாப்பிட முடியாது. கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக லெமன் போடுறதுக்கு பதில் நான் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம், மீன் கவுச்சி அடிக்காது. மஞ்சள் தூள், மிளகாத்தூள் தான் தூக்கலாக போடணும், ரெண்டு ஸ்பூன். மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டாலே போதும். இப்போ இதெல்லாம் நம்ம பெரட்டி வச்சுக்கிட்டு மீனில் மசாலா போடலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பாத்திரத்தில் போட்டு தான் பெரட்டலாம். அந்த வழியில் போட்டு பெரட்டினா தான் கரெக்டாக இருக்கும். தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டு அதில் போட்டு பெரட்டலாம்.
இப்போ இதில் மைதா மாவு, சாரி ஆமாம் மைதா மாவு கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். கிழங்கா மீன் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாத்திரம் அதில் பெரட்ட முடியாதனால இப்போ இதில் போடுவோம். இப்போ இந்த மாவு இந்த மசாலா எல்லாம் கலந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். கிழங்கா மீன் தான்மா, கிழங்கா மீன் தான். இதில் வந்து நான் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, கடை அது மைதா மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி மசாலா எல்லாமே போட்டிருக்கேன். கிழங்கா மீன் தான். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் மீன். மார்க்கெட் சந்தைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்ல மீன். இதுவும் ஃப்ரெஷ் மீன் தான். ஆனால் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அவங்களை க்ளீன் பண்ண சொன்னோம்னா பாதி செதில் வச்சுருவாங்க கடையில். அப்புறம் சைடில் உள்ளதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. வீட்டிலேயே நம்ம க்ளீன் பண்ணுறது தான். அதுக்கு மொத்தமாகவே நம்மளே க்ளீன் பண்ணிடலாம்னு க்ளீன் பண்ணியாச்சு. வாங்க பொரிச்சிடலாம் மீன். உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கலாம். லெமன் ஊற்றாமல் இன்றைக்கி நான் புளி ஊற்றிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக இருக்குங்க. லைட்டாக வேணால் உப்பு போட்டுக்கலாம். ஏன் இந்த அரிசி மாவுலாம் போடுறோம்னா மசாலா வந்து கீழே வந்து ஒட்டாது, எண்ணெயில் விழுகாது. அதனால தான் இந்த மாதிரி போடுறோம். வாங்க பார்க்கலாம். கிழங்கா மீன் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். கொஞ்சம் மசாலா பத்தாது. ஓகே வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து கிழங்கா மீனை அடுப்பில் வச்சுட்டு வேக வச்சுட்டு மசாலாலாம் போய் காய வச்சாதான் நம்ம மல்லி அரைக்கணும். அந்த வேலையை ரெடி ஆகிட்டுருக்கு. நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கிரைண்டர் வேறு போடணும், மாவு அரைக்கணும். நல்லா தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் போட்டால் நல்லா வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் மீன். நல்லா அது என்ன வேண்டாம். இதுதான் நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் இவ்வளோ தான் போடலாம், அதுக்கு மேலே போட முடியாது. போடலாம், ஆனால் நம்மளுக்கு வந்து அது சரியாக வராது.
நேற்று இன்னைக்குன்னா நல்லா வெயில் அடிக்குது. நானும் மசாலா இருக்குன்னு பார்த்தேன், முடிஞ்சிடுச்சு. மசாலா கண்டிப்பாக இன்னைக்கு காய வச்சு அரைச்சாதான் சரியாக வரும். நல்ல மணமாக இருக்குது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அதை வலிச்சு வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏதாவது காய்கறி பொரியல் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா மேலேயும் ப்ரௌனாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌனாக வந்தால் தான் நம்ம திருப்பி போடணும். வாவ், இந்த மாதிரி இருந்தால் தான் மசாலா வந்து ஒட்டாது.
தள்ளி நின்றுக்கிறணும், எண்ணெய் தெறிக்கும் மீன் வறுக்கும்போது. அதுவும் இந்த மீன் வறுக்கும்போது ரொம்ப தள்ளி கண் வெடித்து தள்ளி இதாகும். சூப்பரான மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். வாங்க நம்ம வந்து மசாலா மல்லி மிளகாவை பார்த்துட்டு வரலாம். மல்லி மிளகாய் என்னென்ன போட்டு அரைக்கலாம் என்னென்னு பார்த்துட்டு வரலாம். மல்லி மிளகாய் மிளகாய் ஒரு கிலோ வாங்கினேன். தாளித்து கால் கிலோவாக்கிட்டேன். அருமையான நெத்திலி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.
மல்லி மிளகாய்க்கு மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிலோ மல்லிக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஜீரகம், இதெல்லாம் அரை டம்ளர் சோம்பு போதும். நூறு சோம்பு தான் சேர்க்க போகிறேன். நூறு சோம்பு, இதில் இரநூறு ஜீரகம் போட போகிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட அள்ளி போட்டுக்கலாம். இன்னும் சோம்பு லைட்டாக அள்ளி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மிளகு, மிளகு கொஞ்சமாக இதோட கம்மி பண்ணிடுவேன். இப்போ இதெல்லாம் நம்ம போயிட்டு கொஞ்சம் இதோட நான் இனி கொஞ்சம் அரிசி வறுத்து போட்டுக்கிடுவேன். அதுக்கப்புறம் மஞ்சள் போடுவேன். நம்மளுடைய கருவேப்பிலையை வந்து காய வச்சு போட்டுக்கிறது. அவ்வளோதான். அப்படியே காய வச்சு அரைச்சிட வேண்டியதான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Okay, bye friends. Next video பார்ப்போம்.